சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் மோத இருக்கும் mohan. ரஜினி, கமல், விஜயகாந்த் வரிசையில் மோகனுக்கென்றும் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தது. உலகநாயகன் கமல்ஹாசனே கூட ஒரு மேடையில் தமிழ் சினிமா என் கையில் கொடுத்திருந்த மைக்கை நான் மோகனிடம் கொடுத்து விட்டேன் என்று பல படங்களில் மைக் பிடித்து நடித்த காரணத்தினால் அவருக்கு mic mohan என்றும் கூட ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு mic mohan என்று தான் அழைக்கப்படுவதை அவர் விரும்பவில்லை. தளபதி விஜய் தன்னுடைய greatest of all time GOAT படத்தில் பிரதான வில்லனாக நடிக்க மோகனை அழைத்திருக்கிறார். ரஜினி மோகனை வில்லனாக நடிக்க வைக்க பரிந்துரை செய்திருக்கிறார். கேரக்டர் ரோல் மூலம் தமிழிலும் மோகனை அறிமுகப்படுத்தினார் பாலு மகேந்திரா. அதன் பிறகு மோகனுக்கு தொடர்ந்து ஏறுமுகம்தான். 16 ஆண்டுகள் கழித்து இந்த 2024 தான் mohan நாயகனாக நடித்திருக்கும் அந்த ஆட்டோவை ரவுடிகள் சுத்து போட்டுருவாங்க. அப்போது ஒரு ரவுடியின் மீது இவர் பெட்ரோலை அவனுக்கே தெரியாமல் அவனுடைய முதுகில் ஊற்றிவிட்டு, என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். திரைக்கூத்து நேயர்களே, இன்றைக்கி நான் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டோட, எந்த மீடியாவிலும் இதுவரை வெளிவராத ஒரு கண்டென்ட்டோட வந்திருக்கேன். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் மோத இருக்கும் mohan, எவர் கிரீன் ஸ்டார் mohan அப்டேட்ஸ், இதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டு. அதுக்கு முன்னால் mohan பற்றி ஒரு ஃப்ளாஷ்பேக். 80கள் 90கள் காலகட்டத்தில் முன்னணி கதாநாயகனாக விளங்கியவர் mohan. ரஜினி, கமல், விஜயகாந்த் வரிசையில் மோகனுக்கென்றும் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தது. 1977ஆம் ஆண்டு கோகிலா என்ற கன்னட படத்தின் மூலம் பாலு மகேந்திராவினால் அறிமுகம் செய்யப்பட்டவர் mohan. அதன் பிறகு 1980இல் மூடுபனி திரைப்படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் மூலம் தமிழிலும் மோகனை அறிமுகப்படுத்தினார் பாலு மகேந்திரா. அதன் பிறகு மோகனுக்கு தொடர்ந்து ஏறுமுகம்தான். அவர் நடித்த பல படங்களும் வெள்ளி விழா, அதாவது 25 வாரங்களை கடந்தும் தியேட்டர்களில் ஓடின என்பதால் வெள்ளி விழா நாயகன், சில்வர் ஜூப்ளி ஸ்டார் என்றும் பட்டப்பெயர் மோகனுக்கு உண்டு. அவருடைய பல படங்களில் அவர் மைக் பிடித்து பாடி நடித்திருப்பார்.
ஒருமுறை உலகநாயகன் கமல்ஹாசனே கூட ஒரு மேடையில் தமிழ் சினிமா என் கையில் கொடுத்திருந்த மைக்கை நான் மோகனிடம் கொடுத்து விட்டேன் என்று வேடிக்கையாக குறிப்பிட்டிருப்பார். அப்படி பல படங்களில் மைக் பிடித்து நடித்த காரணத்தினால் அவருக்கு mic mohan என்றும் கூட ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு mic mohan என்று தான் அழைக்கப்படுவதை அவர் விரும்பவில்லை, mohan என்று அழைக்கப்படுவதையே விரும்புகிறார் என்று சொல்லப்படுகிறது. அந்த கால கதாநாயகிகளால் துரத்தி துரத்தி காதலிக்கப்பட்டவர் mohan. பிரபலமான பூ நடிகை தன் காதலை ஏற்க மறுத்ததால் தனக்கு எய்ட்ஸ் வந்திருப்பதாக ஒரு வதந்தியை கிளப்பி தன் மார்க்கெட்டை காலி செய்தார் அந்த நடிகை என்று மோகனே ஒரு இடத்தில் குறிப்பிட்டதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். 2008ஆம் ஆண்டில்தான், இதற்கு முன் mohan நடித்து வெளியாகியிருந்த படம் 2008ஆம் ஆண்டு சுட்ட பழம் என்கிற படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு ஒரு லாங் கேப், 16 ஆண்டுகள் கழித்து இந்த 2024 தான் mohan நாயகனாக நடித்திருக்கும் ஹரா படம் அடுத்த மாதம், அதாவது மே மாதம் திரைக்கு வரவிருக்கிறது. இதில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, அவருக்கு mic mohan என்று பட்டப்பெயர் இருந்ததை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அந்த காலத்தில் ரஜினி கமல் பாடல்களுக்கு பிறகு அடுத்தபடியாக இசைஞானி இளையராஜா mohan காம்பினேஷனில் உருவான பாடல்களுக்கு மவுசு மிக அதிகம் இருந்தது. பல பேரும் பயணங்களில் கேட்டுக்கொண்டு செல்லும் பாடல்களாக அவை இருந்தன. அந்த அளவுக்கு பாடல்களால் புகழ்பெற்ற mohan இந்த ஹரா படத்தில் ஒரு பாடலை கூட பாடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரா படத்தில் பாடல் இருக்கிறது, ஆனால் அந்த பாடல் காட்சியில் mohan நடித்திருக்க மாட்டார். இது ஒரு யூனிவர்சல் சப்ஜெக்ட், அதாவது உலகளாவிய செய்தியுடன் கூடிய படம். அதே சமயம் பேன் இண்டியா படமும் கூட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் வெளியாகிறது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் ட்ரெய்லரை பார்த்துவிட்டு தான், அந்த ட்ரெய்லரில் என்ன இருக்கும்னா, mohan ஒரு ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருப்பார். அந்த ஆட்டோவை ரவுடிகள் சுற்று போட்டுருவாங்க. அப்போது ஒரு ரவுடியின் மீது இவர் பெட்ரோலை அவனுக்கே தெரியாமல் அவனுடைய முதுகில் ஊற்றிவிட்டு ஒரு சிகரெட் லைட்டரை அவன் மீது எறிந்து விடுவார். அதை பார்த்து மற்ற ரவுடிகள் எல்லாம் அதருவார்கள். இவர் கூலாக அந்த இடத்தை கடந்து செல்வார். இது போன்ற மிரட்டலான காட்சிகளை பார்த்துவிட்டு மைக் மோகனின் அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸை பார்த்துவிட்டு தான் தளபதி விஜய் தன்னுடைய greatest of all time GOAT படத்தில் பிரதான வில்லனாக நடிக்க மோகனை அழைத்திருக்கிறார். இப்போ கோட் படத்தில் விஜயுடன் மோதும் பிரதான வில்லன் கதாபாத்திரத்தில் mohan நடித்து வருகிறார். இப்படியாக தமிழ் சினிமா மறந்து போயிருந்த மோகனை தேடி பிடித்து மீண்டும் லைம்லைட்டுக்கு கொண்டு வந்திருப்பவர் விஜய் ஸ்ரீஜி டைரக்டர். இவர் தாதா 87, பவுடர் ஆகிய படங்களை அடுத்து இந்த ஹரா படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்திலும் விஜய் ஸ்ரீஜியின் படங்களில் வழக்கமாக நாயகிகளுக்கும் முக்கியத்துவமான கதாபாத்திரம் இருக்கும். இந்த படத்திலும் அப்படித்தான். அனுமோல் என்கிற மலையாள நடிகை தமிழிலும் ஒரு நாள் இரவில் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். அவர் இந்த படத்தில் மோகனின் மனைவியாக ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். மென்மையான காதல் ரசம் ததும்பும் கதாநாயகனாக புகழ்பெற்ற மோகனை இதில் ஒரு மிரட்டல் நாயகனாக காட்டியிருக்கிறார்கள். mohan கையில் இருந்த மைக்கை வாங்கி கொண்டு அவர் கையில் துப்பாக்கியை கொடுத்திருக்கிறார்கள் இந்த ஹரா படத்தில். அடுத்து நான் சொல்ல இருப்பது ஒரு டார்ஜிலிங் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ். அதுதான் இந்த தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய செய்தி. சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் மோத தயாராகிறார் mohan. தளபதி விஜய் படத்தில், கோட் படத்தில் பிரதான வில்லனாக mohan புக்காகி நடித்து வருவதை கேள்விப்பட்டு mohan நடித்த அந்த ஹரா படத்தின் ட்ரெய்லரை எல்லாம் பார்த்துவிட்டு ரஜினியும் தன்னுடைய அடுத்த படத்தில் மோகனை பிரதான வில்லனாக நடிக்க வைக்க விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இப்போது ரஜினி நடித்து வரும் படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கி வரும் படம். இது இன்னும் தலைப்பிடப்படாத ரஜினி 171 என்று சொல்லப்படும் படம். இதில் ரன்வீர் சிங், பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங் மற்றும் ராகவா லாரன்ஸ் வில்லன்களாக நடித்து வருகிறார்கள். இதை அடுத்து ரஜினி நடிக்க இருக்கும் படத்திற்கு தான் ரஜினி மோகனை வில்லனாக நடிக்க வைக்க பரிந்துரை செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் mohan அந்த படக்குழு தரப்பிலும் mohan தரப்பிலும் நடைபெற்று வருகிறது. இது இதுவரைக்கும் எந்த மீடியாவிலும் வெளிவராத ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ். வித்தகன் சேகர் நான் திரைக்கூத்து மூலமாக ரசிகர்களுக்கு தரும் செய்தி இது.
சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னால் 100வது நாள் என்கிற திரைப்படம் விஜயகாந்த், சத்யராஜ், mohan நடித்த ஒரு மிஸ்டீரியஸ் த்ரில்லர் படம் வெளியாகி அந்த கால ரசிகர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. அதை போன்ற ஒரு மிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸை ரஜினி mohan நடிக்க இருக்கும் அடுத்த படம், அந்த படத்தின் கதை தரக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது 67 வயதாகும் mohan இன் பிறந்த நாள் மே 10ஆம் தேதி வருகிறது. அந்த நாளிலேயே படத்தை ரிலீஸ் செய்யவும் முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. எப்படி இருந்தாலும் அடுத்த மாதத்தில் இந்த ஹரா படத்தின் ஆடியோ லான்ச் மற்றும் ரிலீஸ் இருக்கும் என்று நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து செய்தி கிடைத்திருக்கிறது. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.